மதுரையில் மருதுசேனை கட்சியின் நிறுவனர் ஆதிநாராயணன் மீதான கொலை முயற்சி தாக்குதலுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், மதுரையில் மருதுசேனை கட்சியின் நிறுவனர் ஆதிநாராயணன் வாகனத்தை நோக்கி துப்பாக்கியால் சுட்டு பெட்ரோல் குண்டு வீசி கொலை முயற்சி தாக்குதல் நடந்த சம்பவத்திற்கு கடும் கண்டனம் என தெரிவித்துள்ளார். இந்த விடியா திமுக ஆட்சியில் தமிழ்நாடு போதைப்பொருள் கிடங்காக மாறி சட்டம் ஒழுங்கு சீர்கேடு வருவதை தொடர்ச்சியாக சுட்டிக்காட்டி வருவதாக கழக பொதுச் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தற்போது துப்பாக்கி மற்றும் வெடிகுண்டு கலாச்சாரமும் தமிழ்நாட்டில் தலைதூக்கி இருப்பது வருத்தத்திற்கும் கடும் கண்டனத்திற்கும் உரியது என தெரிவித்துள்ளார். சவக்குழிக்கே சென்றுவிட்ட தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கை உடனடியாக மீட்டெடுத்து சட்டத்தின் ஆட்சியை உறுதி செய்ய உரிய நடவடிக்கை எடுக்க காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் விடிய அரசின் பொம்மை முதலமைச்சருக்கு கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy வலியுறுத்தியுள்ளார்.